நம்ம எல்லாரோட மனசுலையும் நிச்சயமா ஒரு சில கனவுகள் இருக்கும். இந்த கனவுகளை எப்படி நிறைவேற்றுறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானது தான். உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சில ரகசியமான உறுதிமொழிகளை உங்ககிட்ட நான் சொல்ல விரும்புறேன். இந்த உறுதிமொழிகளால என்னோட கனவுகளை நிறைவேற்ற முடியுமான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பா முடியும். வெறும் 30 நாட்கள்ல உங்க கனவுகளை நிஜமாக்க முடியும். ஆனா இந்த ரகசியத்தை மக்கள் பெரும்பாலும் தவற விடுறாங்க. இந்த உறுதிமொழிகள் உங்க முன்னேற்றத்துக்கு ஒரு மந்திரம் போல வேலை செய்யும். ஸோ வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஒருவேளை இதுல சொல்லியிருக்கிற முக்கியமான உறுதிமொழிகளை நீங்க தவற விட்டீங்கன்னா உங்க கனவுகளை நிறைவேற்றக்கூடிய முக்கியமான வாய்ப்பை இழந்துருவீங்க. நார்மலா வாழ்க்கை மாற்றம்ன்றது நம்மளோட சிந்தனைகளும் நம்மளோட உணர்வுகளும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான். ஸோ இந்த உறுதிமொழிகளை நீங்க தினமும் சொல்லும்போது உணர்ந்து சொல்ல ஆரம்பிங்க. உணர்ந்து சொல்ல சொல்ல இந்த விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில அப்படியே நடக்கும். அதனால இப்போவே ஒரு தனிமையான இடத்துல போய் உட்கார்ந்துக்கோங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே என் கூடவே சொல்லுங்க. Let's begin. நான் நல்ல வாழ்வை உருவாக்குகிறேன். நான் எப்போதும் முன்னேறுகின்றேன். என் மனதில் அமைதி நிலவுகிறது. என் வாழ்க்கையில் அனைத்தும் சரியாக இருக்கின்றது. நான் புதுமைகளை புரிந்து கொள்ள காத்திருக்கின்றேன். நான் நேர்மையான பாதையில் செல்கின்றேன். நான் எப்போதும் அமைதியாக இருக்கின்றேன். என் வாழ்க்கை சரியான பாதையில் செல்கிறது. என் எண்ணங்கள் தெளிவாக இருக்கின்றன. நான் எப்போதும் பிரபஞ்சத்தை நம்பியிருக்கின்றேன். நான் எப்போதும் தெளிவாக இருக்கின்றேன். என் மனதில் பாசம் மற்றும் அமைதி பரவி வருகிறது. நான் இன்று என் வாழ்க்கையில் ஒருபடி முன்னேறுகின்றேன். என் உடல் மற்றும் மனம் அமைதியாக இருக்கின்றது. நான் தினமும் கடுமையாக முயற்சி செய்கின்றேன்.
நான் எனது சக்தியை உணர்ந்து கொள்கின்றேன். என் எண்ணங்கள் எப்போதும் நேர்மையாக இருக்கின்றது. நான் ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைகின்றேன். என் வாழ்க்கை எப்போதும் மேன்மையடைகிறது. நான் நல்ல எண்ணங்களோடு வாழ்கின்றேன். என் கனவுகள் மெய்ப்பொருளாகின்றன. நான் எப்போதும் நல்ல வாய்ப்புகளை பெறுகின்றேன். என் மனதில் சக்தி நிரம்பியுள்ளது. நான் எப்போதும் முன்னேறி வருகின்றேன். என் செயல்கள் என் கனவுகளை நிறைவேற்றுகிறது. நான் எப்போதும் என் இலக்கை அடைவதற்கு முழு கவனம் செலுத்துகின்றேன். என் உடல், மனம் மற்றும் ஆவியில் சக்தி உள்ளது. நான் தொடர்ந்து வளர்ச்சியின் பாதையில் செல்கின்றேன். என் வாழ்க்கை முழுமையாக பிரபஞ்சத்தை எதிர்நோக்குகிறது. நான் நல்ல எடை மற்றும் உடல் ஆரோக்கியம் கொண்டுள்ளேன். நான் எந்த ஒரு சவாலையும் எதிர்கொண்டு வெற்றி பெறுவேன். நான் என் முயற்சியால் வெற்றி பெறுகின்றேன். என்னால் எப்போதும் உயர்வுகளை அடைய முடியும். நான் பெரும்பாலும் எளிதாக வெற்றி பெறுவேன். பிரபஞ்சம் என் எதிர்காலத்தை மெய்ப்படுத்துகிறது. நான் எப்போதும் வாழ்க்கையில் வெற்றியடைகின்றேன். என் உள்ளம் அனைத்து சக்திகளையும் உணர்கிறது. நான் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய சாதனைகளை படைக்கின்றேன். என் திறமை எல்லாவற்றிலும் வெற்றி பெற உதவுகிறது. என் கனவுகள் தற்போதைய நம்பிக்கைகளாக மாறுகின்றன. நான் இன்று பெறப்போகும் பெரிய வெற்றிகளை தற்போது உணர்கின்றேன். நான் உலகத்தை மாற்றும் சக்தி பெற்றுள்ளேன்.
நான் எல்லாவற்றிலும் திறமையானவனாக மாறி வருகின்றேன். நான் என் கனவுகளை எளிதில் வரவேற்கிறேன். என் சிந்தனைகள் புதிய மாற்றங்களை தருகிறது. நான் என் விதிகளை உருவாக்குகின்றேன். இன்று அனைத்திலும் நான் வெற்றி பெறுகிறேன். நான் உலகிற்கு என் கனவுகளை அனுப்புகிறேன். பிரபஞ்சத்தால் கிடைக்கும் ஒவ்வொரு விதமான வெற்றிகளையும் நான் அனுபவிக்கின்றேன். என் வாழ்வில் சக்தி மிகுந்த மாற்றங்கள் நிகழ்கின்றன. நான் உலகின் முன்னணி வெற்றியாளராக மாறி வருகின்றேன். நான் கடந்து வரும் அனைத்து சவால்களையும் வெற்றியுடன் எதிர்கொள்கின்றேன். நான் எனது அனைத்து கனவுகளையும் மெய்ப்படுத்துகின்றேன். நான் இதுவரை இல்லாத வலிமை பெற்றுள்ளேன். என் மனம் இப்போது தன்னம்பிக்கையால் நிறைந்துள்ளது. என் வாழ்வில் வரும் எல்லா சவால்களிலும் வெற்றி பெறுகின்றேன். என்னால் எந்த இலக்கையும் அடைய முடியும். பிரபஞ்சம் என் கனவுகளை நிறைவேற்றி வருகிறது. நான் எல்லாவற்றிலும் சாதிக்க தயாராகி வருகின்றேன். நான் என் வெற்றிக்கு என் சிந்தனைகளையும் என் மனதையும் பயன்படுத்துகின்றேன். நான் இந்த உலகத்தின் மிகப்பெரிய வெற்றியாளன். என் மனம் அனைத்தையும் வெற்றியாக மாற்றும் சக்தி கொண்டுள்ளது. என் மனதில் எப்போதும் பிரபஞ்சத்தின் சக்தி நிறைந்துள்ளது. நான் வெற்றிக்கான கனவுகளை பிரபஞ்சத்திடமிருந்து பெற்றுக்கொள்கின்றேன். என் கனவுகள் நிச்சயமாக நிறைவேறும் என நம்புகின்றேன். என் வாழ்க்கையில் நிகழும் ஒவ்வொரு செயல்களும் என் விருப்பத்தின்படி மட்டுமே அமைகிறது. என் கனவுகள் என்னை சாதிக்க வைக்கும் சக்தியுடன் நிரம்பியுள்ளன. நான் எந்த சவால்களையும் வெற்றிகரமாக கடந்து விடுகின்றேன். என் தன்னம்பிக்கை என் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கின்றது. என் எதிர்காலம் மிகச் சிறந்ததாக இருக்கும் என நம்புகின்றேன்.
நான் இந்த உலகத்தையே மாற்றும் சக்தி பெற்றுள்ளேன். என் எண்ணங்கள் மிகப்பெரிய வெற்றிகளை உருவாக்குகிறது. நான் என் கனவுகளை அடையும் முதல் படியை எடுத்துவிட்டேன். நான் என் கனவுகளை மீறி மேலே செல்லப் போகின்றேன். உலகில் பெரும்பாலான சாதனைகளை என்னால் சாதிக்க முடியும். எந்த நேரத்திலும் என் வாழ்க்கையை மாற்றும் சக்தியை நான் பெற்றுள்ளேன். நான் தற்போது என் கனவுகளை நேரடியாக ஜெயிக்கும் பயணத்தை துவங்கியுள்ளேன். என் எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நேர்மையாக இருக்கின்றது. என் சிந்தனைகள் எப்போதும் எனக்கு வெற்றியை தருகின்றது. வெற்றிக்கான அனைத்து வழிகளும் எனக்காக திறந்திருக்கின்றன. நான் என் வாழ்வில் அசாதாரண வெற்றிகளை காண விரும்புகின்றேன். என் வாழ்க்கை முழுமையாக மாறுகின்றன. நான் அனைத்திலும் சாதனையை எதிர்பார்க்கின்றேன். நான் என் கனவுகளுக்கு என்னை முற்றிலும் அர்ப்பணிக்கின்றேன். நான் விரைவில் வெற்றியின் அடுத்த படிக்கட்டுகளை தாண்டி செல்வேன் என நம்புகின்றேன். என் கனவுகளை நிஜமாக்கி தருகின்ற பிரபஞ்சத்துக்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. நீங்க தினமும் இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து சொல்றதால உங்க கனவுகள் கண்டிப்பா நிஜமாகும். ஸோ இப்போவே இதுக்கான முதல் படியை எடுத்து வைக்க ஆரம்பிங்க. இந்த உறுதிமொழிகளில் உங்களுக்கு எந்த உறுதிமொழி ரொம்ப பிடிச்சதுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அதோட உங்க கருத்துக்களையும் மறக்காம எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை உடனடியாக வந்து சேரும். நன்றி.